நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் 60. நீள்கூடத்தில் அமர்ந்திருந்த கௌரவர்கள் பன்னிருவரும் கைகளை கட்டி தலை தாழ்த்தியும் சாளரங்களினூடாக வெளியே நோக்கியும் தரைப்பளிங்கை காலால் வருடியும் ஆழ்ந்த அமைதியில் இருந்தனர். சாளரத்தருகே இழுத்திட்ட பீடத்தில் உடலைச் சரித்து கைகளை கைப்பிடி மேல் வைத்து வெளியே ஆடும் மரங்களின் இலை நிழல் குவைகளை நோக்கியபடி கர்ணன் அமர்ந்திருந்தான். அவற்றின் மேல் அரண்மனை உப்பரிகைகளின் நெய் விளக்குகளின் செவ்வொலி விழுந்து காற்றசைவுகளில் விழிகளுக்குள் தெரித்து கொண்டிருந்தது. குருடுகளின் ஒலி கேட்க ஒவ்வொருவரும் திடுக்கிட்டு நிலை மீண்டனர். மூச்சுகளும் உடல் அசையும் ஒலிகளும் ஆடை சரசரப்புகளும் எழுந்தன. அணுக்கன் கதவை திறந்து அஸ்தினபுரியின் அரசர் துரியோதனர் என்று அறிவிக்க கர்ணனை தவிர பிறர் எழுந்து நின்றனர். உள்ளே வந்த துரியோதனன் சிரித்தபடி கர்ணனை நோக்கி, ஜராசந்தரை வரச் சொல்லி இருக்கிறேன். இன்று இந்திர விழவு முடிந்து வந்ததும் இங்கொரு சிறந்த உண்டாட்டு அமைப்பதற்காக இப்போதுதான் ஆணையிட்டேன் என்றபடி தம்பியர் அமரும்படி கை காட்டிவிட்டு கர்ணனுக்கு அருகே பீடத்தை இழுத்திட்டு அமர்ந்தான். இத்தனை பிந்துமென்று எண்ணவே இல்லை. ஒவ்வொருவரும் பெரும் செல்வக்குவையுடன் வந்திருக்கிறார்கள் என்ற பின் சிரித்து, பெரிய செல்வங்கள் குறைவாகவும் சிறிய செல்வங்கள் மிகையாகவும் சொல்லப்பட்டன, நோக்கினீரா என்றான். கர்ணன் துரியோதனனை தொடர்ந்து உள்ளே வந்து சுவரோரமாக நின்ற துச்சாதனனின் விழிகளை பார்த்தான். அவன் விழிகளை திருப்பிக் கொள்ள நீள் மூச்சுடன், அரசே, இன்று அவையில் நடந்ததற்காக நான் சினம் கொண்டிருக்கிறேன் என்றான். துரியோதனன் ஏன் என்றான். பிறகு தம்பியரை நோக்கி, அதுதான் இவர்களின் முகமும் குலைவாழை போல் தாழ்ந்திருக்கிறதா? என்ன நடந்தது உங்களுக்கு என்றான். எங்களுக்கல்ல, தங்களுக்கு என்றான் கர்ணன். எனக்கா என்ற பின் துச்சாதனனையும் துச்சகனையும் பார்த்த பின் மீண்டும் எனக்கா என்றான். ஆம் என்றான் கர்ணன். ஏன்? என்னை தம்பியர் இருவரும் வந்து வரவேற்று அழைத்துச் சென்றனர். எனக்குரிய பீடத்தில் அமர வைத்தனர். விழவுகளில் முறைமை செய்தனர். அஸ்தினபுரியிலிருந்து கொண்டு வந்த பெருஞ்செல்வ குவையை முறைப்படி அறிவித்து நான் அவர்களுக்கு அளித்தேன். இதற்காகத்தானே வந்தோம் என்றான் துரியோதனன். தங்களை வரவேற்றவர்கள் நகுலனும் சகதேவனும் என்றான் கர்ணன். பீமனும் அர்ஜுனனும் அல்ல. துரியோதனன், ஆம், ஆனால் இத்தகைய பெரிய விழாவில் அதை நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
அவர்கள் அவையில் மூத்தவர்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்து அமர வைக்க வேண்டியிருந்தது என்றான். அரசே, முதிய துருபதனை அர்ஜுனன் வரவேற்று கொண்டு வந்து அமர வைத்தான். குந்தி போஜரை பீமன் வரவேற்று கொண்டு வந்து அமர வைத்தான். சல்யரை பீமனும் அர்ஜுனனும் சேர்ந்து வரவேற்றார்கள் என்றான் கர்ணன். ஆம், அவர்கள் அயலவர். உண்மையில் இங்கு இவர்களுடன் நின்று பிறரை வரவேற்க வேண்டியவன் அல்லவா நான் என்றான் துரியோதனன். கர்ணன் தலையசைத்து, இதற்கு மேல் என்னால் சொல்லெடுக்க இயலாது என்றான். நான் இங்கு முதன்மை கொள்ள வரவில்லை என்றான் துரியோதனன். துச்சகன், அதை விடுங்கள் மூத்தவரே. தாங்கள் அளித்தது இப்பாரத வருஷத்தின் ஒவ்வொரு அரசியும் தலையில் சூட விழையும் தேவயானையின் முடி என்றான். ஆம், அதற்கென்ன என்றான் துரியோதனன். அதே இன்று அவையில் இந்திரபிரஸ்தத்தின் அரசி வெறும் ஒரு கருவூல பொருளாக இடது கையால் விளக்குவதை பார்த்தேன். அது உங்களுக்கல்ல, நம் மூதன்னையருக்கு இழைக்கப்பட்ட இழிவு. இளையோனே, உங்கள் உள்ளங்கள் திரிபடைந்திருக்கின்றன. நாம் தேவயானியின் மணிமுடியுடன் வருவதை அவர்களிடம் சொல்லவில்லை. கலிங்கத்திலிருந்து 12 பொற்சிற்பிகளை வரவழைத்து 8 மாத கால உழைப்பில் அவர்கள் அந்த மணிமுடியை பாஞ்சாலத்து அரசிக்கென அமைத்திருக்கிறார்கள். அதை அவையில் சூடும் தருணம் இது. அதை எப்படி அவர்கள் சூடாமல் இருப்பார்கள்? தேவயானியின் மணிமுடியை இப்போதுதான் நாம் அளித்திருக்கிறோம். இன்று மாலை அதை இந்திர விழாவில் அரசி சூடி வருவாள் என்றான் துரியோதனன். கர்ணன், அதை யார் சொன்னார்கள் என்றான். துரியோதனன், எவரும் சொல்லவில்லை, நானே தருமனிடம் சொன்னேன். இன்று மாலை தேவயானியின் மணிமுடியுடன் அரசி ஆலயம் தொழ வருவதை காண விழைகிறேன் என்று. அவ்வாறே என்று அவர் எனக்கு வாக்களித்தார் என்றான். அப்போது அருகில் பாஞ்சாலத்து அரசி இருந்தார்களா என்றான் கர்ணன். இருந்தாள், நான் சொன்னதை அவள் கேட்டாள் என்றான் துரியோதனன். இதற்கோண அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றான் கர்ணன். புன்னகைத்தாள் என்றான் துரியோதனன். பொறுமையின்றி அணிகிறேன் என்ற சொல்லை அரசி சொன்னாரா என்றான் கர்ணன். புன்னகைத்தாள் என்கிறேன். அச்சொல்லை சொல்லியாக வேண்டும் என்று நான் கோர முடியுமா என்ன என்றான் துரியோதனன். கர்ணன், அப்புன்னகைக்கு என்ன பொருள் என்று எவர் அறிவார் என்றான். இன்று மாலை தேவயானியின் மணிமுடியுடன் பாஞ்சாலி அவை அமர்ந்தால் என்னை அவள் எங்கு முறைமை செலுத்தி முதன்மைப்படுத்தி இருக்கிறாள் என்று பொருள். ஏற்கிறீர்களா என்றான் துரியோதனன். அரசே, இது புற நடத்தைகளால் உணரக்கூடியது அல்ல என்றான் துரியோதனன். அரசே, இது புற நடத்தைகளால் உணரக்கூடியது அல்ல, அங்குள்ள சூழல் நமக்கு சொல்வது என்றான் துச்சலன். நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறீர்கள் என்றான் துரியோதனன் பொறுமை இழந்து. தாங்கள் சற்று மிகையாகச் செல்கிறீர்கள் என்றான் கர்ணன். அவன் விழிகள் சற்று ஒளி மாறுபாடடைந்தன.
அதற்கு பின்னணி என்ன என்று என்னால் உய்த்துணர முடியவில்லை. திரும்பி கௌரவர்களை பார்த்துவிட்டு, வாரணவதமாக இருக்கலாம் என்றான். உரத்த குரலில், ஆம், வாரணவதம்தான் என்றபடி துரியோதனன் எழுந்தான். நிலையழிந்த யானை போல் அறைக்குள் சுற்றி வந்தான். ஆம், வாரணவதம்தான் என்று தனக்குள் என சொன்னான். எந்த மூத்தவனும் தம்பியருக்கு இழைக்கக்கூடாத ஒரு பழி அது. கணிகர் சொல் கேட்டு அதை நான் செய்தேன். அதை சத்திரிய அறம் என்று அன்று நம்பினேன். கைகளை விரித்து, அது சத்திரிய அறம் என்றுதான் என்றும் கணிகர் சொல்கிறார். ஆனால் நான் என்னை மூத்தவனாக மட்டுமே என்று எண்ணுகிறேன். அஸ்தினபுரியின் மதவேழத்தின் காலடியில் கிடந்து உயிருக்கென ஒரு கணம் உளம் பதறிய போது அதை உணர்ந்தேன். நான் வேறு எவரும் அல்ல, தார்த்தராஷ்டிரன் மட்டுமே. எந்தையைப் போல 1000 கரங்கள் விரித்து மைந்தரை அணைத்து விழுது பரப்பிய பேரால மரம் என இம்மண்ணில் நின்றிருக்க வேண்டியவன். அவ்வண்ணம் வாழ்ந்து மண் மறைந்தால் மட்டுமே நான் விண்ணேக முடியும். அங்கரே, எதையும் அடைவதற்காக அல்ல, அனைத்தையும் அழிக்கச் சித்தமாக மட்டுமே இங்கு நின்றிருக்கிறேன் என்றான். துயிலில் பேசுபவன் போல, என் உயிரையும், ஆம், என் உயிரை கூட என்றான். ஒரு கணம் உளம் பொங்கி கர்ணன் தலை குனிந்தான். இரு விரல்களாலும் கண்களை அழுத்தி அதை கடந்தான். கௌரவர்களில் எவரோ மிக மெல்ல விம்மினர். துரியோதனன் தழைந்த குரலில், என்னுள் 100 முறை பாண்டவர்களிடம் பொறுத்தருளும்படி கோரிவிட்டேன். யுதிஷ்டிரனின் கைகளைப் பற்றி இன்றும் அதை சொல்லப் போனேன். அப்பேச்சை நான் எடுக்கவே யுதிஷ்டிரன் விடவில்லை. அங்கு பீமன் வந்தபோது இத்தம்பியர் முன்னிலையில் அவனை நெஞ்சோடு அணைத்து அதை சொன்னேன். அவன் கால் புழுதி சூடி அச்சொற்களைச் சொல்வதாகச் சொன்னேன் என்றான். அங்கரே, என் குல மூத்தார் ஒலியுலகில் நின்று என்னை நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இளமையின் ஆணவத்தால் அல்ல, மைந்தரை பெற்று தோள் நிறைந்த தந்தையின் கனிவால் இயக்கப்படுகிறேன். இன்னும் சில ஆண்டுகளில் முதிர்ந்து இங்கிருந்து உதிர்ந்து அங்கு செல்வேன். சந்தனுவும் பிரதீபரும் புருவும் ஹஸ்தியும் யயாதியும் அமர்ந்திருக்கும் அந்த உலகில் சென்று நானும் ஒருவனாக அமர வேண்டும். நன்று. இதற்கப்பால் எனக்கு ஒன்றும் சொல்வதற்கில்லை அரசே. ஆனால் நான் விழைவது ஒன்று மட்டுமே. இதை ஆணையாக, அறிவுறுத்தலாக அல்ல, அருகிருப்போனாக சொல்கிறேன். இங்கு கை கூப்பி மன்றாடவே என்னால் இயலும் என்றான் கர்ணன். இப்போது நல்லுணர்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். மானுடர் அவர் எவராயினும் இத்தகைய பெரு நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல. ஐயங்களாலும் அச்சங்களாலும் அறியா விழைவுகளாலும் ஆட்டுவிக்கப்படும் எளிய உயிர்கள்.
மண்ணில் கால்களும் கைகளும் முகங்களும் கண்களும் எண்ணங்களும் உணர்வுகளும் கொண்டு விளையாடுவது விண் தெய்வங்களே. தெய்வங்களை மனிதரால் அறிந்து கொள்ள முடியாது அரசே என கர்ணன் தொடர்ந்தான். சற்று முன் சொன்னீர்கள், பீமனை ஆறத் தழுவினீர்கள் என்று. அப்பெரும் தோள்களை தழுவி இருப்பீர்கள். உள்ளுறையும் தெய்வம் தங்களிடமிருந்து பல்லாயிரம் காதம் அப்பால் நின்று விழி ஒளிர நோக்கிக் கொண்டிருந்திருக்கலாம். பற்கள் மின்ன புன்னகைத்திருக்கலாம். துரியோதனன், எச்சொற்களையும் நான் இப்போது கேட்க விரும்பவில்லை. என் உள்ளம் இன்றிருக்கும் இவ்வுச்சத்திலிருந்து சரியவும் நான் ஒப்ப மாட்டேன். இச்சொற்கோளை இங்கு நிறுத்துவோம். என்னுடன் என் மூதாதையர் இருப்பதை உணர்கிறேன். இதோ நீங்கள் என்னை சூழ்ந்திருப்பதைப் போல. கர்ணன், அவ்வாறே ஆகுக, தெய்வங்கள் அருள்க என்றான். ஏவலன் வாசலில் வந்து நின்று தலை வணங்க துரியோதனன் விழிகளால் யார் என்றான். காந்தார இளவரசர் சகுனியும் அமைச்சர் கணிகரும் என்றான் ஏவலன். கர்ணன் அவர்களை அப்போது பார்க்கவே விழையவில்லை. அதை மெல்லிய உடல் அசைவாகவே அவனால் வெளிப்படுத்த முடிந்தது. துச்சாதனன் ஏவலனுடன் வெளியே சென்று சகுனியை கை காட்டி அழைத்து வந்தான். ஆமை போல கைகளை ஊன்றி தவழ்ந்து வந்த கணிகர் தளர்ந்து தெய்வங்களே என்று கூவினார். கௌரவர்கள் தலை வணங்கி முகமன் சொல்லி வரவேற்க கர்ணன் உணர்வற்ற கண்களுடன் தலை வணங்கினான். சகுனி பீடத்தில் அமர்ந்து கால்களை நீட்டினார். துர்மதனும் துச்சகனும் கணிகரை மெல்ல தூக்கி பீடத்தில் அமர வைத்தனர். கைகள் பட்டதுமே தெய்வங்களே, அன்னையே என்று அவர் அலறினார். மென் பீடத்தில் அமர வைத்ததும் கைகளை நீட்டி உடலை மெல்ல விரித்து முனகியபடி பற்களை கடித்தார். அவர் சென்னியிலும் கழுத்திலும் நரம்புகள் புடைத்து அசைந்தன. மூச்சை மெல்ல விட்டபின் தளர்ந்தார். சகுனி கர்ணனை நோக்கி புன்னகைத்து, தங்களுக்கென்றொரு பீடம் முன்னிறையில் ஒதுக்கப்பட்டிருந்ததே கண்டேன் என்றார். கர்ணன் புன்னகையுடன் அமைதி காத்தான். துரியோதனன், இன்று அவையில் நான் சிறுமை செய்யப்பட்டதாக அங்கர் எண்ணுகிறார் மாதுலரே. சகுனி கர்ணனை நோக்கி, சிறுமையா என்றா? அனைத்தும் முறைமையாக நடந்தது என்றல்லவா நானும் கணிகரும் பேசிக்கொண்டோம் என்றார். கர்ணன் பார்வையை சாளரம் நோக்கி திருப்பினான். துச்சகன் உரத்த குரலில், முதலில் மூத்தவர் அழைக்கப்பட்டிருக்க வேண்டாமா மாதுலரே? கணிகர் வலி முனகல் கலந்த குரலில், மூத்தவர்கள் அல்லவா முதலில் அவை திகழ வேண்டும், அதுதானே மரபு என்றார். மூப்பு முறைப்படியா அவையில் இன்று அழைக்கப்பட்டார்கள்? அவ்வண்ணம் என்றால் காமரூபத்தின் அரசர் அல்லவா முதலில் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றான் துச்சலன். கணிகர், அவ்வண்ணமல்ல இளையோனே, அவை அழைப்பதற்கு 5 முறை மரபுகள் உள்ளன. குருதி முறை, குடிமுறை, குலமுறை, ஆற்றுமுறை, நிலமுறை என்று அதை சொல்வார்கள். அஸ்தினபுரியும் இந்திரபிரஸ்தமும் பாஞ்சாலமும் குருதி தொடர்பு கொண்டோர். அங்கம், வங்கம், கலிங்கம், புண்டரம், சுங்கம் ஆகியவை ஒரே குடியென அறிந்திருப்பாய்.
சௌவீரர்களும் பால்ஹீகர்களும் சைப்பியர்களும் மத்ரர்களும் ஒரே குலம். இதற்கு வெளியே உள்ளவை இரு தொகுதிகள். ஒரே ஆற்றின் நீரை அருந்துபவர்கள் ஒரு வகை மக்கள். சாரஸ்வதம், காங்கேயம், சைந்தவம் என பல பிரிவுகளாக அவர்களை பிரிப்பதுண்டு. அதைவிட விரிந்தது நிலம் சார் பகுப்பு. ஹிமவம், கோவர்த்தனம், கௌடம், வேசரம், நாகரம், திராவிடம் என்று அது பல வகை என்றார் கணிகர். அவை முறைமை இவற்றின் அடிப்படையிலேயே. ஒவ்வொன்றிலும் ஒருவர் கொள்ளும் இடமென்ன என்று நோக்கியே முதன்மை கொள்ளும் வரிசை அமைக்கப்படுகிறது. அவ்வனைத்து பகுப்புகளிலும் மூத்தவர் அணுக்கமானவர் அல்லவா என்றான் துச்சகன். ஆம், அந்த வரிசையில் மூப்பு நோக்கி அழைக்கப்பட்டவர் குந்தி போஜர். அதில் எந்த பிழையும் நான் காணவில்லை கணிகர் சொன்னார். துரியோதனன் திரும்பி கர்ணனை பார்த்து, பிறகென்ன, கணிகர் காணாத ஒன்றை பிறகெவர் காண முடியும் என்றான். கணிகர், இன்று அவையில் நடந்தது முற்றிலும் முறைமை சார்ந்ததே. நாம் நம்மை எங்கு வைப்போம் என்பதல்ல நாம் நோக்க வேண்டியது, முறைமை பேணப்பட்டுள்ளதா என்று மட்டுமே. சொல்லப்போனால் கருவூலம் பிளந்து கொண்டு வந்த உடன் குருதியினரை விட மேலாக எது தொல் முறையோ அதை பேணினான் என்பதை எண்ணி தருமனை நான் பாராட்டுகிறேன். பேரறத்தான் அவ்வண்ணம் மட்டுமே எண்ண முடியும். சகுனி தன் தாடியை வருடியபடி புண்பட்ட காலை சற்று நீட்டி உடலை பக்கவாட்டில் சாய்த்து அமர்ந்திருந்தார். துரியோதனன், தேவயானியின் மணிமுடியை வெறும் கருவூல பொருளாக பார்த்தாள் பாஞ்சாலி என்கிறார். கணிகர் மெல்ல நகைத்து, அது கருவூல பொருள்தானே, அதில் என்ன ஐயம் என்றார். துச்சகன் உரக்க, அது வெறும் பொருளா? அது குல சின்னம் அல்லவா? தேவயானியின் மணிமுடியை சூடுவதில் அவருக்கு பெருமிதமில்லையா? கணிகர் புன்னகையுடன், அவள் சூட விரும்பும் மணிமுடி அஸ்தினபுரியின் பேரரசியின் முடியல்ல இளையோனே, பாரத வருஷத்தின் மணிமுடி. அதைத்தான் அவள் செய்து வைத்திருந்தாள். எரியில் எழுந்தவள் அவள். எரிமுடி சூடி அவள் அமர்ந்திருந்ததை பார்க்கையில் அன்னை துர்க்கையே விழிமுன் எழுந்தாள் என்ற விம்மிதத்தை அடைந்தேன். கர்ணன், என்னிடம் இனி சொற்கள் ஏதுமில்லை. நான் உணர்ந்ததை சொன்னேன். அது பிழையென்றும் இருக்கலாம். கணிகர், அத்துடன் தேவயானியின் மணிமுடியை அவள் எங்கு சூடி அமர்வாள் சொல்க? பாரத வருஷத்தின் பேரரசர் அமர்ந்திருக்கும் அவையில் அவள் அதை சூட மாட்டாள். அது நமக்குத்தான் தொல் வரலாறு கொண்ட முடி. அவர்களின் பார்வையில் மிக எளிய வடிவம் கொண்ட முடி அது. தொன்மையான மணிமுடிகள் அனைத்துமே எளிமையானவை. எங்கு சந்திரவம்சத்து யயாதியின் மைந்தர்கள் மட்டும் அமர்ந்திருக்கும் ஒரு குடியவை வருகிறதோ அங்கு அவள் அந்த மணிமுடியை சூடி வருவாள் என்றார். துரியோதனன் மகிழ்ந்து, இத்தனை தெளிவாக நான் எண்ணவில்லை என்றாலும் இதுவே என் உள்ளத்திலும் இருந்தது. இன்று இந்திர விழவில் குலசேகரியாக அவள் வந்து பிற அரசியர் நடுவே அமர்ந்திருக்கையில் தேவயானியின் மணிமுடியைத்தான் சூடியிருப்பாள். அங்கே இல்லாதவர் போல் இருந்த சகுனி நடுவே புகுந்து, ஜெயத்ரதரையும் ருக்மியையும் சிசுபாலனையும் இங்கு வரச் சொன்னேன் என்றார். நான் ஜராசந்தரை வரச் சொல்லி இருக்கிறேனே என்றான் துரியோதனன். ஆம், அனைவரும் வரட்டும். இங்கிருந்தே நாம் இந்திர விழவுக்கு செல்வோம். கர்ணன், அவர்கள் அனைவருமா என்றான். சகுனி, ஆம், இத்தகைய விழவுகள் அரசர்கள் தங்கள் அவை முறைமைகளை விட்டுவிட்டு அமர்ந்து பேசும் தருணம். அனைவரும் சேர்ந்து விழவுக்கு செல்வோம். துரியோதனன், ஆம், வந்த பிறகு ஒரு கூட்டு உண்டாட்டு நிகழ்த்துவோம். நான் ஏற்கனவே ஜராசந்தரிடம் பேசிவிட்டேன். துச்சாதனன், அங்கர் எதை அஞ்சுகிறார் என்று எனக்கு தெரிகிறது. துரியோதனன், எதை என்றான். இங்கு வருபவர்கள் அனைவருமே இளைய யாதவரின் எதிரிகள் அல்லவா என்று எண்ணுகிறார் என்றான். அதை அவன் சொல்ல விரும்புகிறான் என்பதை கர்ணன் அவன் கண்களில் கண்டான். ஆம், நானும் அதை எண்ணி பார்க்கவில்லை. அது எச்சரிக்கை கொள்வதற்கு உகந்ததே என்றார் கணிகர். துரியோதனன், உண்மை, அனைவருமே இளைய யாதவரின் எதிரிகள்தான். ஒன்று செய்வோம். இன்று இந்திர விழவில் எதிரிகளாகிய நாம் அனைவரும் சேர்ந்து சென்று இளைய யாதவரை பார்ப்போம். நம்மை நெஞ்சு தழுவ அவருக்கு ஒரு வாய்ப்பளிப்போம். அவ்வெண்ணத்தின் விசையால் துரியோதனன் எழுந்து கை விரித்து, சொல்லும் போதே அதை நான் எண்ணவில்லை. எத்தனை பேர் எண்ணம் இது! அங்கே அவையில் பலராமர் இருப்பார். என்னை பார்த்ததும் வந்து அணைத்துக் கொள்வார். அவரிடம் ஜராசந்தரையும் சிசுபாலனையும் ஜெயத்ரதனையும் ருக்மியையும் காட்டுகிறேன். அவர் தன் பெருந்தோளால் அணைத்து கொண்ட பின் எவரும் எதுவும் சொல்ல முடியாது என்றான். உவகையால் சிரித்தபடி கை நீட்டி கர்ணனின் தோளை தொட்டு, இன்று தெய்வங்கள் அனைத்தும் என்னை சூழ்ந்து நிற்கும் நாள் அங்கரே. இன்று பாரத வருஷம் ஒன்றாகப் போகிறது. இதுவரையிலான வரலாற்றில் இல்லாத ஒன்று நிகழப்போகிறது. அதை நிகழ்த்தும் நல்லூழை எனக்கு என் மூதாதையர் அருளியிருக்கிறார்கள். என் உடலின் ஒவ்வொரு தசையாலும் அதை உணர்கிறேன். கர்ணனின் உடல் ஏன் என்று அறியாது பதறிக்கொண்டிருந்தது. ஏதேனும் போக்கு சொல்லி அங்கிருந்து எழுந்து விலகவே அவன் விழைந்தான். பலமுறை அவ்வாறு எழுந்து செல்வதை அவனே உள்ளூர நடித்து மீண்டான். கணிகர், இந்நாள் இனிது அமைவதை நானும் உணர்கிறேன். உண்மையில் இந்திரபிரஸ்தத்திற்கு வருகையில் பிழையென ஏதோ நிகழப்போகிறது என்ற எண்ணமே எனக்கு இருந்தது. இன்று அவையில் அனைத்தும் சிறப்புற முடிந்ததைக் கண்ட பின்னரே ஏன் ஜெயத்ரதரையும் ருக்மியையும் இங்கு அழைக்கலாகாது என்று நான் இளைய காந்தாரரிடம் சொன்னேன். சகுனி, ஆம், ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு வகை பூசல் அவருடன் என்றார். இளைய யாதவருடன் நானும் பேசுகிறேன். அவர் கைகளை பற்றி இனி பகைமை என்பதே இல்லை யாதவரே என்று சொல்கிறேன். எதையும் விழி நோக்கி நேரிடையாக பேசுகையில் அவை மிகச் சிறியவையாக ஆகிவிடுவதை பார்க்கலாம். உண்மையில் அரசு சூழ்கலை தேர்ந்த அந்தணர்களாலேயே ஒவ்வொன்றும் நுட்பமாக்கப்படுகின்றன.
சத்திரியர்கள் தோள் கோர்த்து பேசுகையில் மலைகள் கூழாங்கற்களாகி கைகளில் அமைகின்றன என்றான் துரியோதனன். கணிகர் மெல்லிய கேவல் ஓசையுடன் நகைத்து, உண்மை, இதை சொல்வதனால் என்னை அந்தணன் அல்ல என்று அமைச்சர்கள் சொல்வதையும் நான் அறிவேன் என்றார். ஏவலன் வந்து தலைவணங்க துச்சாதனன், யார் என்றான். விதர்ப்ப நாட்டு அரசர் ருக்மி என்றான். துச்சகனும் துச்சாதனனும் வெளியே சென்று ருக்மியை அழைத்து வந்தனர். செந்நிற தைலச்சாயம் பூசப்பட்ட நீண்ட தாடியும் தலைமுடியும் கொண்டிருந்த ருக்மி கரிய பட்டாடையும் கல்மாலையும் அணிந்திருந்தான். கை கூப்பியபடி உள்ளே வந்து துரியோதனனிடம், அஸ்தினபுரியின் பேரரசரை வணங்கும் நல்லூழ் இவ்வெளியவனுக்கு வாய்த்தது. இது அஸ்தினபுரியின் நன்னாள் என்று மறுமுகமன் சொன்னான் துரியோதனன். சகுனியை வணங்கி திரும்பாமலேயே கர்ணனையும் வணங்கிவிட்டு ருக்மி அமர்ந்தான். என் இளையோர் என்று கை நீட்டி தம்பியரை காட்டினான் துரியோதனன். நூற்றுவர் என்று கேள்விப்பட்டேனே என்றான் ருக்மி. அத்தனை அவைகளிலும் அவர்களை அமர வைக்க முடியாது, அது அவர்களுக்கு பெரும் துன்பம் என்றான் துரியோதனன். பின்பு உரக்க நகைத்தபடி, அதைவிட நமக்கு துன்பம் அரை தூக்கத்தில் அவ்வப்போது விழித்து ஆட்சி சொற்களை கற்றுக்கொள்வார்கள். எந்த பொருத்தமும் இல்லாமல் அவற்றை சொல்லி நம்மை திகைக்க வைப்பார்கள். திரும்பி கர்ணனிடம், கேட்டீர்களா அங்கரே? சில நாட்களுக்கு முன் வாலகி என்னிடம் அவனுக்கு இரவுகளில் சொல் சூழ்கை நிகழ்வதாக சொன்னான். நான் திகைத்து உன் மனைவியுடன் இருக்கும் போதா என்றேன். ஆம் என்றான். உடனடியாக மருத்துவரை அனுப்ப ஆணையிட்டேன். ஆனால் சுஜாதன் அருகிலிருந்தான். அவன்தான் மேலும் சில வினாக்களை கேட்டு வாலகி சொன்னது துயிலில் புலம்புவதை பற்றி என்று தெளிவுபடுத்தினான் என்ற பின் உரக்க நகைத்தான். துச்சாதனனும் துர்மதனும் நகைத்தனர். கர்ணன் புன்னகை செய்தான். ருக்மி, நன்று, இளையவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றான். சிரிப்புடன், தங்களை பற்றியும் நிறைய கேட்டிருக்கிறேன். இந்த தவயோகியின் தோற்றம்தான் எதிர்பாராதது என்றான் துரியோதனன். ருக்மி புன்னகை மங்க தாடியை நீவியபடி, இது ஒரு வஞ்சம் என்றான். வஞ்சத்தை முகத்தில் வளர்ப்பதை இப்போதுதான் பார்க்கிறேன் என்றபடி துரியோதனன் தொடையில் தட்டி நகைத்தான். வஞ்சமேதான், தாங்கள் அறிவீர்கள். என்னை களத்தில் தோற்கடித்து என் தங்கையை கொண்டு சென்றான் துவாரகையின் யாதவன். அன்று என் மீசையை இழந்தேன். என் முகம் தீப்பற்றி தழலாகி நின்றது. அந்த தழல் அணையாது நிற்க வேண்டும் என்று எண்ணினேன். இதோ அதைத்தான் சூடியிருக்கிறேன். இது என்னை ஒவ்வொரு கணமும் எரிக்கும் தழல் என்றான் ருக்மி. கணிகர், தாங்கள் அருந்தவம் ஒன்று இயற்றினீர்கள் என்று அறிந்தேன் என்றார். ஆம், இமயத்திற்கு சென்று நாகத்துறவிகளுடன் சேர்ந்தேன். ருத்ரநேத்திரம் என்னும் குகையில் அவர்களுடன் இருந்து தவமியற்றினேன். அத்தவத்தில் கனிந்து முக்கண்ணன் அருளிய கொலை வில் ஒன்றை இன்று கை கொண்டிருக்கிறேன் என்றான் ருக்மி.
இளைய யாதவனை ஒரு நாள் களத்தில் காண்பேன். அன்று அவன் தலையை கொய்வேன். சகுனி, இளைய யாதவர் வெல்ல முடியாதவர் என்கிறார்கள். இதை எனக்கு அளித்த நாகத்துறவி விண்ணளந்த பெருமான் அன்றி எவரையும் என் வில் வெல்லும் என்று சொன்னார். கணிகர் கனைப்பொலி எழுப்பினார். அவர் சிரிப்பதாக எண்ணி ருக்மி திரும்பி நோக்க அவர் சிறு துணியால் மூக்கை துடைத்த பின், இங்கு நல்ல குளிர் என்றார். கர்ணன் மெல்ல அசைந்தான். துரியோதனன் திரும்பி என்ன என்றான். ஒன்றுமில்லை என்றான் கர்ணன் நிலையற்ற நோக்குடன். துரியோதனன் கை நீட்டி ருக்மியின் தொடையில் அடித்து, வஞ்சத்தை வளர்ப்பதனால் எப்பொருளும் இல்லை. இதை இப்புவியில் எவரேனும் உளமறிந்து சொல்ல முடியும் என்றால் அது நான் தான். அனைத்தையும் உதறுங்கள். இன்று என்னுடன் வந்து இளைய யாதவரை நெஞ்சோடு தழுவுங்கள். இப்பகைமை அவரை அழிக்கிறதோ இல்லையோ, உப்பிருந்த மண்கலம் போல உங்களை அழிக்கும். இன்றோடு இப்பகைமை ஒழிகிறது. இது என் சொல். இல்லை, அவ்வண்ணம் அல்ல என்று ருக்மி சொல்ல, நிறுத்துங்கள், இனி இதை பற்றி சொல் பேச வேண்டாம். இன்று மேலே இந்திரன் அவையில் இப்பகைமையை நாம் கடந்து செல்லப் போகிறோம். சிசுபாலர் வருகிறார். அவரது பகைமையையும் நாம் வெல்வோம். இன்று நிகழ்வது ஓர் பாற்கடல் கடைதல். இன்றெழப்போவது அழியா அமுதம் என்றான். கணிகர் சிரிப்பொலி எழுப்ப துரியோதனன் அவரை நோக்கினான். அவர் மூக்கை துடைத்து, முதலில் நஞ்சு எழும். சகுனி நகைத்தார் சீற்றத்துடன். அந்த நஞ்சை நான் உண்கிறேன். அந்த அனல் என் தொண்டையில் தங்குக. அமுதை நம்மவர் உண்ணட்டும் என்றான் துரியோதனன். கர்ணன் எழுந்து, நான் என் அறை வரை சென்று மேல்கிறேன் என்றான். ஏன் என்றான் துரியோதனன். சேதி நாட்டரசரும் சைந்தவரும் வந்து கொண்டிருக்கிறார்களே. கர்ணன், அவர்கள் வரட்டும். என் அறைக்கு சென்று நீராடி சற்று இளைப்பாரி வருகிறேன். தலை வலிக்கிறது என்றான். துரியோதனன், நான் வந்தபோதே பார்த்தேன், உங்கள் முகம் சீராக இல்லை என்றான். நகைத்தபடி, இங்கு நீங்கள் சொன்ன அனைத்து ஐயங்களும் அந்த தலைவலியிலிருந்து வந்ததே என்று என்னால் உணர முடிகிறது. சென்று நீராடி வாருங்கள். அதற்குள் நாங்கள் ஒரு கோப்பை யவனமது அருந்தியிருப்போம். உங்கள் ஐயங்களும் தெளிந்திருக்கும் என்றான். கர்ணன் சகுனியை நோக்கி தலை வணங்கி ருக்மியிடம், வருகிறேன் விதர்ப்பரே என்று விடை பெற்று துச்சாதனனின் தோளை விடைபெறும் முகமாக தொட்டுவிட்டு வெளியே வந்தான். மூச்சு திணறும் அறையிலிருந்து திறந்த வெளிக்கு வந்தது போல் உணர்ந்தான். வெளிக்காற்றை இழுத்து நெஞ்சு நிரப்ப வேண்டும் போல் இருந்தது. என்ன நிகழ்ந்தது அங்கு என்று எண்ணினான். அதற்குள் நிகழ்ந்த உரையாடல் அனைத்தையுமே உள்ளம் முற்றிலும் மறந்துவிட்டிருப்பதை உணர்ந்து திகைத்தான். மறுபக்கம் இடைநாழியில் ஏவலர்கள் சூழ ஜெயத்ரதனும் சிசுபாலனும் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசி நகைத்து கொண்டு வருவதை கண்டான். அவர்கள் தன்னை பார்க்காமல் இருப்பதற்காக பெரிய பளிங்கு தூண் ஒன்றின் பின் மறைந்தான். VEIYYON 60வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.